தீபாவளி ட்ரெஸ் அன்பாக்சிங்.
வந்து வேட்டி கட்டியிருப்பாரு, கொஞ்ச நேரத்துக்கு கட்டியிருப்பாரு. அதுக்கப்புறம் அது காஃபி கலர்ல மாறிடும்ன்றக்காக அவர் வந்து
என் காப்பி கலர்லாம் நான் மண்ணில் உருண்டு பிறண்டுக்கிட்டு இருப்பேனே.
நிஷாக்கு பார்த்தாச்சா.
ம்
நெக்ஸ்ட் செல்லோட மச்சினுக்கு பார்க்க போறோம்.
ம் என் மச்சினன் வர்றான். மச்சினானா யார்? நிஷாவோட தம்பி.
என்னோட தம்பி வரான் பாருங்க, என் தம்பி எப்படி இருக்கான்னு.
நிஷா தம்பி வர்றான், அதனால் அவனுக்கும் எடுத்தாச்சு.
எனக்கு அண்ணன் மாதிரி இருப்பான்.
அண்ணன் மாதிரி இருப்பானா? குட்டி பையங்க. ஜட்டி,
இது செல்வாவுக்கு, இது தரணிசுக்கு, இது என்னோட என்னோட பனியனு.
நிஷாவோட பாடி, நிஷாவோட பாடி பாடியை ஏன் காமிக்க மாட்டேங்கிற?
அப்புறம்
பனியன் வேற பாடி வேறயா? இல்லை தெரியாமல் கேட்குறேன். பனியன்னா வேறயா பாடி?
எனக்கு தெரியலை, எனக்கே தெரியலை. அப்புறம் இது தியாவுக்கு, இதாவது தியாவுக்கு எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்கு.
உனக்கு தெரியாதா? நீ போடுற ஆள். இந்த ஒரே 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 ஒரு ஒரே ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க. இரு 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 எல்லாம் போடுவாங்க.
செல்வா யாருமே போட மாட்டாங்களா, ரொம்ப ஓவரா இது பண்ணுவாங்க.
ஐயா பாடியும் அதே மயில் கலரு. ஏண்டி மயில் கலர் பாடி போட்டால் தான் அவங்கள விடுவாங்களா? தியா நிஷாவோட ஜட்டியும் பார்த்தீங்கன்னா மயில் கலரு
அது இப்ப நீ காமிச்ச சட்டி தான், இதுதான் பனியன் தான் இங்க இருக்கு.
ஜட்டி தானே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன நிஷா? தீபாவளி ட்ரெஸ் அன்பாக்சிங்.
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தீபாவளிக்கு என்ன கலர், நம்ம வந்து ஃபேமிலியா ஒரு கலர் இருக்கணும் அப்படின்றக்காக தியாவுக்கு ரொம்ப பிடிச்ச கலரு ஃபர்ஸ்ட் நம்ம மகாலட்சுமி தியாவுக்கு தான் நம்ம வந்து பார்க்க போறோம்.
ஒரு குடும்பத்துங்க ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா
எங்க எங்க வீட்டில் யாருக்கு ஃபர்ஸ்ட் துணி எடுக்கிறதுனாலும் எங்கள் அத்தை வந்து பொம்பளை பிள்ளைக்கா எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் தான் நம்ம தியா குட்டிக்கு தான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நம்ம கலெக்ஷன் போய் பார்த்தோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம மகாலட்சுமிக்கு தியாவுக்கு தான் எடுத்துருக்கோம்.
ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா ட்ரெஸ் இதில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது சொல்ல மறந்துட்டேன் நிஷா, ரோஜாஸ் கேலரின்னு நம்ம ஒரு அக்கா ஒரு நம்ம சேனல் வச்சுருக்காங்க. சரியா மக்களே? இந்த இது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். அது எல்லாத்தையும் இப்போ சேனலில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்களே இது மாதிரி ட்ரெஸ் கலெக்ஷன், புது ட்ரெஸ்ஸு கலெக்ஷன்லாம் எல்லாம் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க.
குக்கிங் வீடியோவும் போட்டுட்டு இருக்காங்க, பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நிறையா குக்கிங் வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறந்துடாதீங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட்டு நம்ம தியா குட்டின்னு சொல்லிட்டோமா, அதனால தியா குட்டிக்கே ஃபர்ஸ்ட்டு நம்ம கலெக்ஷனை பார்ப்போம்.
சரியா? உன் ட்ரெஸ் எல்லாம் அன்பாக்சிங் பண்ணு. இப்போ ஃபஸ்ட்டு தியாவோட ட்ரெஸ்
எங்கள் வீட்டில் வந்து தியா வந்து என்ன கலர் கேட்டான்னா பிங்க்கு, டார்க் பிங்க் எடுத்தாங்க. தியா சி வேண்டாம், இது செட் ஆகாதனாலே எனக்கு மயில் கலர் தான் எனக்கு ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வெயிலில் காமிச்சின்னா கலர் கரெக்டாக தெரியுமா?
ஸோ அந்த மயில் கலரே இப்போ நம்ம வந்து பார்ப்போம். இப்போ வெயிலில் காமிக்கணுங்கிறியா, நிழல்ல காமிக்கணுங்கிறியா?
பாதி வெயில் பாதி நல்லா இருக்குது. சரி எடுத்து காமி, எடுத்து காமி.
இப்போ என்ன பண்ணுறது?
ஆ தியாவுக்கு எந்திரிச்சின்னு காமி. எந்திரிச்சின்னா தானே அது ஃபுல்லாக தெரியும் ட்ரெஸ்ஸு. இதாங்க தியாவோட ட்ரெஸ்ஸு. ஐயா சேரு ஒரே மழை பெஞ்சு சேரு வழுக்குது.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
கலர் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் தியாவுக்கு.
நம்ம தியா குட்டியோட ட்ரெஸ் இதுதான், நல்லா ஃபுல்லாக இருக்கும், லென்த்தாக
ஆ சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
எல்லா செலெக்ஷனுமே நிஷாவோடது மட்டும்தான். நானோ எங்கள் அம்மாவோ தர்ணீஸ் செலெக்ஷன் பண்ணுறதோ இல்லை தியா செலெக்ஷன் பண்ணுறதோ இப்போ எங்கள் அப்பா செலெக்ஷன் பண்ணுறதோ யாருமே கிடையாது.
சரி ஓகே.
எங்கள் அப்பாவுக்கும் நிஷா தான்,
எல்லாத்துக்குமே என்னதான் வந்து செல்வா எடுத்திருக்காங்க,
செல்வாவுக்கும் நிஷா தான், எங்கள் அம்மாவுக்கும் நிஷா தான், எங்கள் தர்ணீஸுக்கும்.
எல்லாத்துக்குமே என்னோட கலெக்ஷன் தாங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க.
ம் தியாவோட நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அழுக்கு கிழுக்கு படாமல் வச்சுக்கோ. இது மஞ்சள்லாம் வைப்பாங்களே, வைக்கலையா?
அது அன்னைக்கு சாமி கும்பிட்ற அன்னைக்கு தான் வைப்பாங்க.
ஆ.
அன்னைக்கு வச்சு ட்ரெஸ்
எல்லாமே நம்ம எங்கே எடுத்தோம் அப்படின்னோம்னா ராசி சில்க்ஸில் பேராவூரணியில்.
எல்லாம் கட்டை பை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவீங்க. நம்ம வந்து ஒரு அஞ்சு கட்டை பையில ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். பார்த்துக்கோங்க யார் யாருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தியா குட்டிக்கு பார்ப்போம்
ம். நீ அப்படி போனீனாலும் ராசி சில்க்ஸ் அண்ணன்ட்ட வந்து அந்த இதை அனுப்பிச்சி விடு. எதை?
வீடியோவை.
ஆ, வீடியோ அனுப்பிச்சி விடு. அவரும் பார்ப்பார்ல.
சரி, ஃபர்ஸ்ட் நம்ம தியா குட்டிக்கு பார்த்தாச்சு. ரெண்டாவது நம்ம வீட்டில் வந்து குட்டி பையன் யாருன்னா தரணி, அவனுக்கு பார்த்துருவோமா?
தியாவுக்கு தரணீஸ் அதான் வீட்டோட வாரிசு.
அதே
தியா ட்ரெஸ்ஸு கலரை பாருங்கள், தரணீஸ் ட்ரெஸ்ஸு கலரை பாருங்கள்.
நம்ம வந்து போன வருஷம் வந்து வந்து தியாவுக்கும் தரணிஸுக்கும் ஒரே மாதிரி தான். தியாவுக்கு வந்து மேலே டாப் வந்து ஒரே கலர், தரணிஸ்க்கு மேலே சட்டை ஒரே கலர். கீழே வந்து தியாவுக்கு ஜீன்ஸ் பேண்ட் வந்து ப்ளூ கலரு, தரணிஸுக்கும் ஜீன்ஸ் வந்து ப்ளூ கலரில் அப்படி தான் எடுத்திருந்தோம். போன வருஷம் பேண்ட் ஷர்ட்டாவாக எடுத்திருந்தோம் தியாவுக்கும் தரணிஸுக்கும். இந்த தடவை வந்து தியா வந்து கவுன் வாங்கிட்டாங்க, ஃப்ராக் மாதிரி வாங்கிட்டாங்க.
தாரணீஸுக்கும் தியாவுக்கும் ஒரே கலரு.
இப்போ வந்து சட்டையை பார்த்தாச்சா? தரணிஸுக்கு சட்டை இது,
ம்.
அது கூட வந்து
தரணீஸுக்கு
பேண்ட்டு.
அவர் இந்த பேண்ட்டு கேட்டார். கால் வந்து இது இருக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மேலே வச்ச கால் வச்சு அப்படி கேட்டார். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தாரணீஸோட பேண்ட்டு.
தரணிஸ்க்கு இது வந்து செட்டாக எடுக்கல, நாங்கள் பேண்ட்டு தனியாக சட்டை தனியாக தான் எடுத்தோம்.
ம்.
சரி, ஓகே.
சூப்பராக இருக்குது.
இப்போ தரணிஸோட
தரணீஸுக்கு தான், தரணீஸுக்கு தான் சூப்பராக இருக்குது.
தரணிஸோடது பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு செல்வாவோடது பார்ப்போமா?
ஏன் ஒன்றுட்டா காமிக்க மாட்டியா லாஸ்ட்டாக?
அது
ம். இது எனக்கு சட்டைங்க. என்ன கலர்னு பாருங்கள்.
இது செல்வாவோட சட்டைங்க.
அதே தரணீஸு
அதே தரணிஸுக்கும் இந்த செல்வாக்கும் ஒரே மாதிரி சட்டை.
தியாவுக்கும். ம்.
ஆ செல்வாக்கு கூட வந்து
கூட கூட என்ன அது?
கூட வந்து என்ன வாங்கணும் கூட இல்லை, இந்த இருங்க ஒவ்வொன்றையும் களைச்சி களைச்சி உள்ள.
கூட ஒயர் கூடையா? நீங்கள்லாம் ஏ ஒன்று ஒன்றா எடையாண்டி ஒவ்வொரு பையில் உள்ளதை
அதான் ஒவ்வொரு பையன் இப்போ ஒவ்வொரு ஆளுக்காக தானே செட்டாக காட்ட முடியும்.
அப்படியே எடையாண்டி. அந்த பையில் யாருக்கு இருக்குது, இந்த பையில் யாருக்கு இருக்குது, என்ன விதவிதமாக எடுத்து
இப்போ சட்டை காட்டியாச்சு, அதுக்கு வேட்டி ஸ்பெஷலாக காட்ட வேண்டாமா?
ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டி.
நல்லா இருக்கா?
ம்.
இது செல்வாவோடது.
ஆமாம், எனக்கு ஒரு வேட்டியும் ஒரு சட்டையும், தர்ணீஸுக்கு ஒரு சட்டையும் பேண்ட்டும், தியாவுக்கு கெவுனு.
ம் அடுத்ததா வந்து என்னோடது பாப்போமா?
இப்போ அடுத்தது நீ சாப்பிட்டு அதே கலர். குடும்பம் குடும்பத்துக்கே ஒரே கலர் தான்.
இது எல்லாமே நாங்கள் ராசி சில்க்ஸில் தாங்க எடுத்தோம். நல்லா இருக்கா என்னோடது?
ஆமாம், தியாவட்டும் ஒன்றுட்டும் சூப்பராக இருக்கு.
என்னோடதும் தியாவோடதும் ஒரே மாதிரி.
ம்.
இதுக்கு வந்து பேண்ட் ஷால்.
ம்.
இது ஷால்.
உனக்கா?
ஆமாம்,
ஷாலு. ஆ.
இது கூட வந்து pant, white colour pant, white colour இது.
Pant. Leggings. ஆ leggings.
ஆ
ஆ
அப்படியே இதெல்லாம் வந்து ஒரு கட்டை வெளில போட்டுடலாம், ஏன்னா அழுக்காயிடும்.
மக்களே, நீங்கள் Rojas Gallery அந்த சேனல் லிங்க் கீழே இருக்கும், அதையும் பார்த்து அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணும்.
போய் அந்த சேனலையும் ஆர்டர் பண்ணி வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. ஃபோன் நம்பர் எல்லாமே அந்த அக்கா கொடுத்துருப்பாங்க.
நியூ கலெக்ஷன் தான் போடுறாங்க.
ம்
இப்போ நாலு பேர்த்து ட்ரெஸ் பார்த்தாச்சு.
ம்
அடுத்தது எங்கள் மாமனாருக்கு பார்க்க போகிறோம்.
என்னடி மாமனாருன்ட்டு நீ மத்தியானமாயிரும் போல இருக்கு.
இரு, மாமனார்னா இந்த எடுக்க வேண்டாமா? அடுத்தது எங்கள் மாமனாருக்கும் அதே கலரில் சட்டை.
அதே கலர், அதே கலர், அதே கலர் தான் எல்லாருக்கும். அன்னைக்கு தீபாவளி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் ஒரே கலர்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு கைலி.
மாமாவுக்கா?
ம் இது கூட வந்து துண்டு, எங்கள் மாமா துண்டு.
ம். எங்கள் அப்பாவுக்குங்க துண்டு. ஆ ம்.
சரி, ஓகே. இப்போ வந்து எங்கள் மாமியார், எங்கள் அத்தை
எங்கள் அம்மாவுக்கு
டடன் டடன் டன் டன் அதே கலரில் புடவை,
அதே கலரு. ஆ அதே அதே கலரில் புடவை. ஜாக்கெட்டு ஜாக்கெட்டு தைக்க கொடுத்துட்டியா?
அதே மயில் கலர் ஜாக்கெட் இதுலேயே இருக்கு.
தைக்க சரி, சாயங்காலம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறியா?
தைக்க கொடுக்கணும். கொடுக்கணும்.
அவன் கொடுக்க மாட்டான். அந்த டெய்லர் நீ ஒரு ஒரு டெய்லர் வச்சுருக்கா நிஷா.
டெய்லரை வச்சிருக்கா இல்ல, டெய்லர்கிட்ட தைக்க கொடுக்குறா.
சி நாயே தைக்க கொடுக்குறா. ஆமாம்,
பேஸ் வேற இருக்குல்ல.
சரி சரி. ஒரு டெய்லர்கிட்ட தைக்க கொடுப்பா. அவன் இந்த இந்த மாதம் கொடுத்தோம்னா ரெண்டு மாதம் கழித்து சண்டை நடக்கும் ரெண்டு பேருக்கும் ஃபோன்லேயே.
ஆ அப்படின்னு சொன்னான்.
யோ நீ எப்பயா கொடுப்ப?
இல்லை, நான் சொல்லிடுவேன், அண்ணா தச்சிருங்க அப்படின்னு சொல்லுவேன். மக்கிய நாள் ஃபோன் அடிச்சேன், ஆ தச்சுக்கிட்டே இருக்கேன், இந்த எடுத்து வச்சிருக்கேன் அப்படிம்பாரு. மூணாம் நாள் மறுபடியும் ஃபோன் பண்ணா அப்புறம் போயிட்டு நேர்லயே போயிடுவேன், தச்சுட்டீங்க நீங்கள் வரையில ஃபோன் பண்ணிட்டு வர வேண்டியது, ஃபோன் பண்ணாலும் எடுக்கவும் மாட்டார்.
சண்டை தான் நடக்கும்.
அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமானவராக இருப்பார். அதுக்கப்புறம் செல்வாக்கு தரணீஷ் வந்து அன்னைக்கு கர்ச்சிப் வந்து புதுசாக தான் யூஸ் பண்ணுவாராம், அதனால புது கர்ச்சிப்.
ஆனால் கரெக்டாக அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவார் வேலையெல்லாம். அப்புறம்
இதை விட அவன் புது ஜட்டி பனியெல்லாம் புதுசாகவே எடுத்து வச்சிருக்கான் காட்டும்.
எல்லாம் எடு, எல்லாம் எடு, எல்லாம் எடுத்துக்காங்க.
அது போக செல்வாக்கு வந்து ஷார்ட்ஸ்.
இது என்னது ஷார்ட்ஸ்னால்? இது
அன்னைக்கு வந்து செல்வா வந்து வேட்டி கட்டியிருப்பாரு, கொஞ்ச நேரத்துக்கு கட்டியிருப்பாரு. அதுக்கப்புறம் அது காஃபி கலர்ல மாறிடும்ன்றக்காக அவர் வந்து
என் காப்பி கலர்னா நான் மண்ணில் உருண்டு பிறண்டுக்கிட்டு இருப்பேனா நாயே?
வெடிய வெடி இது பண்ணிடல, அதுக்காக நீ வெடிக்கல கூட்டிக்கிட்டு நடப்ப ஒரு வேட்டியை செல்வா கட்ட தெரியாது.
என்ன வெடி நான் வெடிக்கிறேனா? நாற்பது வயசாவது.
அதனாலதான் செல்வாக்கே வந்து ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டி வந்து வாங்கியிருக்கு. கேட்பீங்க ஏன் செல்வா ஒட்டிக்கோ கட்டிக்கோ, சின்ன பிள்ளைங்க தானே கட்டுவாங்கன்னு. செல்வாக்கு வந்து வேட்டி இடுப்புல நிற்காது, அந்த அளவுக்கு வந்து இடுப்பு இருக்கும். அதுக்காக ஷார்ட்ஸும் எடுத்திருக்கோம்.
சரி, எனக்கு ஒரு டவுசரு.
அன்னைக்கு வந்து போட்டு போட்டு எப்படி வேணாலும் ரெண்டு எடுத்திருக்கோம்.
ம்.
இது ஒன்று, இன்னொன்று வந்து இந்த இருக்கு. இது ஒரு கலர்.
ஏன் ரெண்டு இது எடுத்த? பாசம்.
வாசல்ல உங்க அம்மா தான் அவனுக்கு ட்ரௌசர்ல ரெண்டு தானே இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதனால
இப்போ போட்டிருக்கிறது இதுதாங்க. இப்போ அதுலேயும் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கிழிஞ்சிருச்சு. எது?
கிளியலை
ஆ அந்த இது இப்போ போட்டிருக்கேன் நான் இந்த ஷார்ட்ஸ் டவுசர் தான், காப்பி கலர் போட்டிருக்கேன். ம்
ஆ சரி ஓகே.
இன்னும் நிறைய ட்ரெஸ்ஸு எடுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் நம்ம
அதுக்கப்புறம் இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தாச்சா?
ம்
எங்கள் அத்தைக்கு, எங்கள் மாமனாருக்கு, அப்புறம் தியாவுக்கு, தரணிஸுக்கு, செல்வாவுக்கு, நிஷாவுக்கு பார்த்தாச்சா?
ம்
நெக்ஸ்ட்டு செல்வாவோட மச்சினருக்கு பார்க்க போகிறோம்.
ம் என் மச்சினன் வர்றான். மச்சினானா யார்? நிஷாவோட தம்பி.
என்னோட தம்பி வரான் பாருங்க.
நிஷா தம்பி வர்றான், அதனால் அவனுக்கும் எடுத்தாச்சு.
என் தம்பி எப்படி இருக்கான்னு. எனக்கு அண்ணன் மாதிரி இருப்பான்.
அண்ணன் மாதிரி இருப்பான், குட்டி பையங்க,
அவனுக்கு வந்து சட்டைங்க.
அவனுக்கும் அதே கலரு.
குட்டி பையன் இல்லை, காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறாரு.
எனக்கு குட்டி பையன் தானே. நான் க உன்னை கல்யாணம் பண்ணையில எப்படி இருந்தான்?
அவனுக்கு வந்து சட்டை.
உன்னை பன்னெண்டு வரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தான்?
நாலாவதா மூணாவதா படிச்சுட்டு இருந்தான்.
மூணாவதோ மூணாவதோ ரெண்டாவதோ படிச்சுக்கிட்டு இருந்தான்.
சைஸ் வந்து அவன்கிட்ட வந்து ஃபோனில் தான் கேட்டேன். மற்றபடி அவன் ஹைட்டெல்லாம் பேண்ட்டில் கேட்டாங்க, ஹைட் இந்த அளவு ஓகேவா இந்த அளவு ஓகேவான்னு கேட்டாங்க. எனக்கு வந்து ஹைட்டு நார்மலாக நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி, ஏன்னா அவனை நேரில் பார்த்துருக்கேன், அதை பார்த்த அளவுக்கு வச்சு எடுத்திருக்கேன். வந்து முத நாளே வரேன்னு இருக்கான். அப்படி இதாச்சுன்னா போயிட்டு நம்ம மாற்றிக்கலான்னு சொல்லி தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ட்ரெஸ்ஸை மாற்றிக்கலாம். அவர் ஜீன்ஸு பேண்ட்டு தான் போடுவாராம்.
ஜீன்ஸ் பேண்ட்டு கேட்டார், போடுவார் இல்லை காலேஜுக்கு நீ என்ன ட்ரௌசரோட போவியா?
காலேஜுக்கு வேட்டி கட்டிட்டு போக வேண்டியது தானே, கையிலேயே கட்டிட்டு போ.
ஆ வேட்டி கட்டிட்டு போவான், ஏன்னா ஆம்பளைய.
ம்
அவனுக்கு வந்து ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துருக்கோங்க.
மச்சினனுக்கு எடுத்தது. ஆ எல்லாருக்கும் ஒரே கலர் தான் சட்டை. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா குக்குன்னு கிடக்கும்.
இது எல்லாமே யாரோட கலர் செலெக்ஷன், யாரோடதுன்னு சொல்லு.
மயில் கலர் நான் சொல்லவே இல்லை. தியா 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 தியாவுக்கு தான் மொதல் ட்ரெஸ் எடுத்தது.
ஆ என் மகளோடதுங்க.
அந்த கலர்லேயே எல்லாருக்கும் எடுத்தாச்சு. அடுத்தது
அடுத்தது இது வந்து என் தம்பிக்கு ட்ரௌசர், பனியன், அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பார்க்க போகிறோம்.
ஆ ஆ
இது வந்து தியா குட்டிக்கு அதே கலரில் தான் வேணுமா, இவனுடைய பனியனு.
அதே மயில் கலரு ஜிம்மிஸு பனியன்னு.
இது தரணிஸோட பனியனு,
தர்ணீஸுக்கும் அதே கலர் பனியனு ஜட்டி.
இது செல்வாவுக்கு, இது தரணிஸுக்கு, இது என்னோட என்னோட பனியனு.
நிஷாவோட பாடி, நிஷாவோட பாடி பாடியை ஏன் காமிக்க மாட்டேங்கிற?
அப்புறம்
பனியன் வேறு பாடி வேறையா? இல்லை தெரியாமல் கேட்குறேன். பனியன்னா வேறையா பாடி?
எனக்கு தெரியலை, எனக்கே தெரியலை. அப்புறம் இது தியாவுக்கு, இதா தியாவுக்கு எல்லாமே எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்கு.
உனக்கு தெரியாதா? நீ போடுற ஆள். இந்த ஒரே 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 ஒரு ஒரே ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க. இரு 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 எல்லாம் போடுவாங்க.
செல்வா யாருமே போட மாட்டாங்களா, ரொம்ப ஓவரா இது பண்ணுவாங்க.
ஐயா பாடியும் அதே மயில் கலரு. ஏண்டி மயில் கலர் பாடி போட்டால் தான் அவங்கள விடுவாங்களா? தியா நிஷாவோட ஜட்டியும் பார்த்தீங்கன்னா மயில் கலரு
அது இப்ப நீ காமிச்ச சட்டி தான், இதுதான் பனியன் தான் இங்க இருக்கு.
ஜட்டி தானே. ஜட்டி மயில் கலரு, எல்லாம் மயில் கலரு.
நாங்க ஒரே மயிலா இருக்க போறோம். எங்களோட தீபாவளிக்கு, இந்த வருஷம் தீபாவளிக்கு நாங்க மயிலா இருக்க போறோம்.
ஆண்டி அறிவு கெட்ட நாயே.
நீங்களா உங்க வீட்டுல வந்து தீபாவளி பர்ச்சேசிங்லாம் போயிட்டு வந்தாச்சா, ட்ரெஸ் எடுத்தாச்சா?
இன்னொரு கைலி எல்லாம் எடுத்தோமே, அதெல்லாம் காமிக்கவே இல்லை செந்தில் எனக்கு.
மறக்காம தான் இருக்கு இன்னொரு கையில.
இது அண்ணன் வர்றேன்னு சொன்னார். அவர் வர்றாரா வரலையோ, மொத்தத்தில் எடுத்து வச்சு.
தெரியல, அதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு கையில இருக்கு. சரி ஓகே.
ம் ம் சட்டையும் எடுத்தாந்து வச்சிடலாம், வேலை முடிஞ்சு போச்சு.
எங்க வீட்டில் வந்து தீபாவளி அன்னைக்கு நாங்கள் மயில் கலர்ல இருக்க போகிறோம், மயில் மாதிரி இருக்க போகிறோம். உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சா, எடுக்க போறீங்களா, என்ன கலரு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லைன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிடிச்ச கலர் எடுக்க போகிறோம் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ம்
இல்லை நாங்கள் எல்லாருமே ஒரே கலர் தான், இந்த கலர் தான் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
பாய்.
ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளைக்கு நாங்கள் வேறு இரு.
மறந்துடாம யாரோட ட்ரெஸ் வந்து நல்லா இருந்துச்சுன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அது நிஷாவோட ட்ரெஸ் தான் நல்லாயிருக்கும், விலை கூடாது தான் இருக்கிறதுலே.
எனக்கு எட்நூறுபா, உன் மவளுக்கு ஆயிரத்தி இரநூறுபா. யாரோடது? உன் மவளுக்கு.
ம் எங்கள் அம்மாவுக்கு நூற்றம்பது ரூபா, எங்கள் அப்பாவுக்கு நூற்றம்பது ரூபா.
ம் உங்கள் அப்பாவுக்கு உங்கள் அம்மாவுக்குலாம் வேற ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே.
ம்
இது எல்லா கலெக்ஷனுமே என்னோட கலெக்ஷன் தான். ஏன் கலெக்ஷனும் கலரும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க மறக்காம.
எல்லாம் நிஷாவோட தான். ம் நாளைக்கு வந்து வேறு இடத்துக்கு ட்ராவல் விலாக் போக போகிறோம். Okay, bye.
பாய்.